2024ஆம் ஆண்டு டிசம்பர் 22 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இதழ் 333இல் யூன் சோயின் ஆங்கில கதையை எழுத்தாளர் மைத்ரேயன் தமிழாக்கம் செய்துள்ள ஸ்கின்ஷிப் பகுதி 2. அடுத்த வருடம் பள்ளியில் 8வது வருடத்தில் இங்கிலீஷ் ஆனர்ஸ் வகுப்பில் இருந்த மாணவர்கள் the good earth நாவலை அத்தியாயம் அத்தியாயமாக படித்தார்கள். நாங்கள் முன் சென்று நாவலை படிக்க கூடாது என்றிருந்தது. ஆனால் யாருமே எப்படி முன்னே சென்று படிக்காமல் நிறுத்தி இருப்பார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. புத்தகத்தின் துவக்கத்திலிருந்து சீன குடியானவர் வாங் லூங் தன் திருமண தினத்தன்று விழித்தெழும் போதிலிருந்து ஒரு நீல லங்கோட்டை தன் இடுப்பை சுற்றி முடிச்சு போட்டுக்கொண்டு மற்றபடி நிர்வாணமான தன் உடலை குளிப்பாட்டிக் கொள்ளும் காட்சி இருந்தது. காட்சியில் இருந்து அந்த புத்தகம் எதை பற்றியது என்று எனக்கு துல்லியமாக தெரிந்திருந்தது. இந்த நாளன்று அவர் தன் முழு உடலையும் குளிப்பாட்டுவார். தன் அம்மாவின் மடியில் இருந்த குழந்தையாக அவர் இருந்த காலத்துக்கு பிறகு ஒருபோதும் வேறு யாரும் அவர் உடலை பார்த்திருக்க மாட்டார்கள். இன்று ஒருத்தர் காண்பார் என்று வரிகளை படிக்கையில் நான் சங்கடப்பட்டு நெளிந்தேன். எங்கள் ஆசிரியர் கணம் லூக் இளைஞர், உயரமானவர், துடிப்பு மிக்கவர். வகுப்பறையின் பின்பகுதியில் ஒரு கிட்டாரை வைத்திருந்தார். தன் மேஜையில் ஒரு பேஸ்பாலை வைத்திருந்தார். மேஜை மீது அமர்ந்து கொண்டு தொடர்ந்து பேஸ்பாலை பிடி மாற்றியபடி எங்களுக்கு புரியாத பலவற்றையும் சொல்வார். உதாரணமாக, ஜோனி மிஷல் ஒரு மேதை, பாப் டிசன் ஒரு எத்தர், த சிம்சன்ஸ் தொலைக்காட்சி நகைச்சுவை தொடரில் வரும் லீசா சிம்சன் பாத்திரம் இதுவரை படைக்கப்பட்டவற்றிலேயே உச்சகட்ட பெண் பாத்திரம் என்றிப்படி. பெண் மாணவிகள் அவரை பெரிதும் நேசித்தார்கள். அவர் உற்சாகம் கொள்ளும் போது மிக கவர்ச்சியாக இருந்தார் என்று நினைத்தார்கள். ஒரு முன் மாலை நேரத்தில் கணம் லூக் மாணவர் இருக்கைகளிடையே நீள நடக்கத் தொடங்கினார். அந்த பந்தை தன்னிடமே தூக்கி போட்டு பிடித்தபடி, இந்த நாவல் வாங் லுங்கின் பார்வையில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை நாம் மட்டுப்பட்ட பழக்கை நிலை என்றே சொல்வோம். ஆனால் இது வேறொரு நபரின் பார்வையில் எழுதப்பட்டால் என்ன ஆகும்? ஓலானின் பார்வையில் எல்லாவற்றையும் பார்த்தோம் என்று வையுங்கள். அப்போது என்ன கிட்டும்? அவள் என்ன நினைத்து கொண்டிருந்தாள், உணர்ந்தாள் என்பதை நாம் பார்க்க முடிந்தால் என்ன கிடைக்கும்? யாராவது சொல்வீர்களா?
நான் என் கையை உயர்த்தவில்லை. ஆனால் உடனடியாக என்னால் அதை கற்பனை செய்ய முடிந்தது. ஓலானை என்னால் பார்க்க முடிந்தது. சதுரமான நேர்மை தெரியும் முகம், ஒளிமங்கிய சிறு கண்கள், கட்டி நசுக்கப்படாத பெரிய பாதங்கள் கொண்ட குடியானவர் வருவதற்காக தன் பெட்டியை இழுத்து கொண்டு தன்னை பின்னே அழைத்து கொண்டு போவதற்காக காத்திருக்கும் சமையலறைக்கான அடிமை. கணம் லூக் நடந்தபடி இருந்தார். வகுப்பின் மௌனத்தால் அச்சுறுத்தப்படும் வகையான ஆசிரியர் இல்லை அவர். அப்போது என் நாற்காலிக்கு அருகே நின்றார். என் மேஜையின் மூலையில் பேஸ்பாலை வைத்தார். சோபன், ஏதாவது யோசனைகள் உண்டா? நான் என் கண்களை தாழ்த்தி கொண்டேன். தோள்கள் இல்லை என்பதாக குலுக்கினேன். ஓ, கமான் now, எங்கிட்ட அது செல்லாது. உன் கட்டுரைகளை நான் படிச்சிருக்கேன் என்றேன். கணம் லூக் என்னை ஒரு கணம் உற்று பார்த்தார். பந்தை எடுத்துக்கொண்டார். நகர்ந்து போய்விட்டார். பிறகு அன்று நான் ரகசியமாக ஒரு கணக்கிட்டேன். நான் பார்க்க நன்றாக இருப்பவளோ அழகானவளோ இல்லை. மற்றவர்களுக்கு கவர்ச்சியாக தெரிபவள் இல்லை. உடுப்புகள், தலையலங்காரங்கள் போன்றன எனக்கு புரிவதில்லை. நான் ஒருபோதும் முத்தமிடப்பட மாட்டேன். யாருடைய கையையோ பிரியமாக பற்றவும் மாட்டேன். அநேகமாக நான் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். ஆனால் நான் நானாக இருந்தேன். லிம் சோ யன். எனக்கு நான் நம்பகமானவளாக இருப்பேன். யாரும் என்னை வாயையோ என் மனத்தையோ திறக்க வைக்க முடியாது. சுய நம்பகத்தன்மை ஒன்றுதான் நான் பற்றக்கூடிய சகவாசம். 2 வருடங்கள் கழிந்த பின் நள்ளிரவுக்கு பின்னர் தொலைபேசி மணி அடிக்க தொடங்கியது. என் அம்மா திடீரென்று படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தார். பெரிய படுக்கை அறை வாயிலில் நின்று விட்டாள். அவளை எதிர்பார்த்தது போல அந்த அறை கதவு திறந்தது. எங்கள் பெரியப்பா வெளியே வந்தார். அது என் அம்மாவின் கையை அவளது இரவு உடுப்பின் அடக்கமான கழுத்து பட்டியை பிடித்து கொள்ளும்படி செய்தது. அவர் கூடத்திற்குள் நகர்ந்து கொண்டு அந்த அறைக்குள் நுழைய எங்களுக்கு வழிவிட்டார். என் பெரியம்மாவை அங்கிருந்து உடுப்புகளுக்கான அகண்ட பெட்டி மீது இருந்த கண்ணாடியில் பார்த்தோம். அவர் மையத்தில் இருந்த பெரிய படுக்கையில் உட்கார்ந்திருந்தார். அலங்கார தலையணைகளும் வழுவழுப்பான சாட்டின் விரிப்புகளும் கொண்ட குன்று போன்ற குவியலின் மீது நீண்ட தொலைபேசி கம்பியின் முடிவில் இருந்த தொலைபேசியை கையில் பிடித்திருந்தார். என் அம்மாவை பார்த்ததும் தொலைபேசியை நீட்டினார். அழுது கொண்டே, இது கொரியா என்றார். அடுத்த நாள் காலை என் அம்மா எழுந்திருக்க மறுத்தாள். ஆனால் எங்கள் பெரியம்மா முகப்பூச்சுடன் சமையலறையில் நுழைந்தார்.
எங்கள் பாட்டி சாவிற்கு வருந்தி கொண்டிருக்க அவருக்கு அவகாசம் இல்லை. அவருக்கு செய்ய நிறைய வேலைகள் இருந்தன. ஒரு தோழியின் தோழியை அவர் ஒரு பிரயாண முகவர் அழைத்து பேசினார். தன்னுடைய சூசியுடைய அமெரிக்க கடவு பத்திரங்களை அகழ்ந்தெடுத்தார். அவற்றில் இருந்த பழைய ஒளிப்படங்களை பார்த்து கிரீச்சிட்டார். அவர் சென்று பார்க்க வேண்டியிருந்த எல்லா உறவினர்களுக்கும் பரிசு பொருட்களை வாங்கினார். ஃபோல்ஜர்ஸ் காஃபி, ஹெர்ஷீஸ் சாக்லேட்டுகள், நைக்கி ஸ்னீக்கர்கள், பியர் கார்டின் பேனா செட்கள். எங்கள் பெரியப்பா அவர்களோடு செல்ல மாட்டார் என்பது புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். அவரே சொன்ன மாதிரி அவர் ஒரு நிர்வாகி. நிர்வாகி தனக்குத்தானே விடுப்பு நாட்களை கொடுத்து கொள்ள முடியாது. சிஓ, என் அம்மா மற்றும் என்னை பொறுத்தவரை நாங்கள் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொள்ளப் போவது நினைத்து பார்க்க முடியாதது. விமான கட்டணம் பல ஆயிரக்கணக்கான டாலர்களாக இருக்கும். என் பெரியம்மாவும் சூசியும் போன பின்னர் முதல் சில நாட்களுக்கு என் அம்மா தன் அறையை விட்டு பெரும்பாலும் வெளியே வரவில்லை. அவரை நெருங்க எனக்கு கூச்சமாக இருந்தது. அவரிடம் நான் எந்த கேள்விகளையும் கேட்கவில்லை. எஞ்சியது நாங்கள் மூவரே, பெரியப்பா, நான், சிஓ மற்றும் மௌஸ்கா. சமையலறை மேஜையை சுற்றி நாங்கள் அமரும் போது மௌனமாக ஒரு பொது வெளியை நாங்கள் பகிர்ந்து கொண்ட விதத்தில் அது ஒரு கேஃபடேரியாவின் மேஜை என்று கூட கருதப்பட்டிருக்கலாம். சில சமயம் என் பெரியப்பா பீட்சா அல்லது பர்கர் பைகளை கொணர்வார். சில நேரங்களில் நான் அரிசியை அரிசி குக்கரில் இட்டு சமைப்பேன். டப்பிகளில் அடைத்த கொத்திய பன்றி மாமிசத்தை ஸ்பாம் வறுத்துக் கொள்வேன். பிறகு எங்கள் பெரியப்பா பாத்திரங்கள் தட்டுகளை சமையலறை கழிவு தொட்டிக்கு கொண்டு போவார். பூனை கழிவு பெட்டியை சுத்தம் செய்வார். ஓர் இரவில் எங்கள் பெரியம்மா அழைத்தார். நான் தொலைபேசியில் பதில் சொன்னேன். ஹாய் சோயன், இங்க இப்போ காலை என்று அறிவித்தார். இங்கே காலை. வேறு எதையும் விட அந்த வார்த்தைகள் நான் எனக்கு தெரிந்திருந்த வாழ்க்கையிலிருந்து எத்தனை தூரம் தள்ளி இருக்கிறேன் என்பதை உணர்த்தின. நான் தொலைபேசியை என் பெரியப்பாவிடம் கொடுத்தேன். அவர் இறுதிச் சடங்குகள் எப்படி நடந்தன என்று கேட்டார். நிறைய பேர் வந்தார்களா? ஆனால் நான் மனதில் பார்த்தது என் பாட்டியின் வாயிலில் கம்பி கதவுள்ள சிறிய வீட்டின் மேலாக சூரியன் எழுந்து வரும் காட்சி. நான் அதற்குள் நுழைந்தேன். பழைய காலத்து மோஸ்டலில் காகிதத்தால் ஆன அதன் கதவுகள் கொண்ட அறைகளை நினைத்தேன். அவை திறந்து மூடும்போது செய்த சத்தங்கள், என் பாட்டி சத்தமில்லாது நுழைந்து பின் வெளியே செல்வது, தன்னுடன் ஒரு ஈர துணியையும் உலர்ந்த துணியையும் கொண்டு வரும் காட்சி. அந்த காலை நேரங்களில் நாங்கள் மெதுவாக விழிப்போம். எங்கள் வீட்டில் நாங்கள் இல்லை என்பதை உணர்வோம். அடுத்த நாள் என் அம்மா தன் அறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் சமையலறையில் நுழைந்த போது சீவோ, என் பெரியப்பா மற்றும் நான் தலை உயர்த்தி அவரை பார்த்தோம். அவர் இன்னும் தன் இரவு மேலங்கியை அணிந்திருந்தார். அது அவருடைய மார் எலும்புகளை கோடாக காட்டியது. தலைமுடி இன்னும் வாரப்படவில்லை. ஆனால் அவரது சோகம் அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தது. என் பெரியப்பா கூட அதை உணர்ந்ததாக தெரிந்தது. அவர் தன் நாற்காலியை பின்னே இழுத்தார். ஏதோ என் அம்மாவுக்கு அதை அளிப்பவர் போல தெரிந்தார். அவர் முழுதும் எழுந்திருக்கவில்லை. ஆனால் அமர்ந்திருக்கவே தீர்மானித்ததாகவும் தெரியவில்லை. அவ்வளவுதான் அங்கு நடந்தது. அன்றிலிருந்து சாப்பாட்டு நேரத்தில் அம்மா தன் முகத்தை காட்ட துவங்கினார். சமையலறையில் எல்லா பரப்புகளையும் துடைத்து சுத்தம் செய்தாள். துணிகளை சலவை செய்தாள். இரவுகளில் அவர் வழக்கமாக வேலைக்கு போகிறதை தொடர்ந்து செய்தாள். ஒரு முழு பின்மதிய நேரத்தையும் பூச்செடிகளின் ஒழுங்கை பராமரிப்பதில் செலவிட்டாள். எங்கள் பெரியம்மா ஆர்வ கோளாறால் குரோகரிலிருந்து வாங்கிய எல்லா இம்பேஷன்ஸ் செடிகளையும் வாடிக்கொண்டிருந்த சிவப்பு இளஞ்சிவப்பு பூக்களையும் கத்தரித்து குறைத்தாள். 9 நாட்கள் கழித்து பெரியம்மாவும் சூசியும் திரும்பினார்கள். என்னால் நம்பவே முடியவில்லை, என்னால் நம்பவே முடியவில்லை என்று என் பெரியம்மா சொன்னபடியே இருந்தார். 88 ஒலிம்பிக்ஸ்க்கு பிறகு அங்கே எல்லாம் எவ்வளவோ மாறிடுத்து. அவர் ஏகப்பட்ட பொருட்களை கொண்டு வந்திருந்தார். பொடிகள் இருந்த பைகள், பருப்புகள், கிழங்கள் மற்றும் கடற்பாசி, ராயல் ஜெல்லி என்ற தேனீக்களிடமிருந்து பெரும் பொருள், முலாம்பழ ருசியோடு மிட்டாய். பெட்டிகளிலிருந்து பொருட்களை எடுத்து கொடுத்தபடியே இருந்தார். என் அம்மாவும் நானும் அவற்றை சரக்கு அறைக்கு அல்லது பனிப்பெட்டிக்கு எடுத்து போனோம், அல்லது காலியான கடலை வெண்ணெய் ஜாடிகளில் கொட்டி வைத்தோம். வேற என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? என் அம்மாவிடம் கருப்பு எள்ளு இருந்த பை ஒன்றை கொடுத்தபடி அவர் கேட்டார். நான் அவரை பார்த்தேன். குழந்தைகளோட அப்பாவை. என் அம்மா அந்த பையை முடிச்சை அவிழ்ப்பதில் கவனமாக இருந்தார். எத்தனை அழகாக இருக்கார் என்றார் பெரியம்மா. என் அம்மாவை நோக்கி கள்ளமாக சிரித்தார். அதோட உசரம் வேற, அந்த படத்துல வர நடிகன் மாதிரி. நல்ல நண்பர்கள் வளர்ந்து ரொம்பவே வித்தியாசமான வாழ்க்கைகளை வாழ்வார்களே, அந்த படம் உனக்கு தெரியுமே. அது அந்த அரசு வழக்கறிஞர் இல்லை, அந்த ரவுடி சோய் மின் சூ.
என் அம்மா என் விதைகளை ஒரு ஜாடிக்குள் கொட்டத் தொடங்கினார். சீராக நேர்த்தியான கொட்டுதல். ஜாடியில் அவற்றின் உயரம் கூடி வருவதை பார்த்திருந்த பெரியம்மா மேலும் யோசித்தார். அவருக்கும் அதே மாதிரி முகம். அது மூக்கிலையும் புருவத்திலையும் தான் இருக்கு. ஒரு மாதிரி கெட்டவனா தெரிகிறார். தப்பா புரிஞ்சுக்கப்பட்டவர். அதனாலதான் என்றார் அம்மா கொஞ்சம் புதிரான விதமாக. அதனால நான் ஒண்ணு செஞ்சேன் என்றார் பெரியம்மா. அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தேன். அவர் கேட்கவில்லை, நான் தான் கொடுக்கிறேன்னு சொன்னேன். அது முழுக்க என்னோட யோசனை தான். வீட்டையும் கிழக்கு கடை தெருவில் அம்மா வாடகைக்கு விட்டிருந்த கடையையும் வித்த பணத்திலிருந்து அவருக்கு கொஞ்சம் கொடுத்தேன். ஜாடியின் மூடியை இறுக்கி மூடிய அம்மா எதுவும் சொல்லவில்லை. நான் செய்தது சரியானதுதான் என்றார் எங்கள் பெரியம்மா. அது சரின்னு எனக்கு நிச்சயமா இருக்கு. என்ன நடந்ததுன்னு நீ எதையும் பேசுறதில்ல. ஆனா என்னால ஊகிக்க முடியும். புருஷன் பெண்டாட்டிக்கு நடுப்புற இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. அது எனக்கு தெரியும்னு நீ நினைக்கலையா? நான் மூச்சை பிடித்து கொண்டிருந்தேன். என் அம்மா எப்படி மறுவினை செய்வார் என்பது பார்க்கும் வரை நான் எதை நம்புவது, என்ன உணர்வது என்று எனக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆனால் அவளிடம் எந்த தாக்கமும் புலப்படவில்லை. அவர் நிலை பிறழாமல் சாதாரணமாக இருந்தார். வேறெதுவும் காட்டவில்லை. என் பெரியம்மாவோ விமர்சையாக உணர்ச்சி வசப்பட துவங்கினார். இத கேளு என்றவர் கண்களில் நீர்மல்கி வந்தது. நீயும் நானும் அப்பா இல்லாம வளர்ந்ததுன்னா என்னன்னு நமக்கு தெரியும். சோழலும் சீவுவும் மறுபடியும் அப்பாவை பெறலாம். நீங்க எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கலாம். நீயும் அதைத்தானே விரும்புற. நான் இன்னொன்னும் சொல்ல போறேன். 20 வருஷமாச்சு நான் அம்மாவை 20 வருஷமா பார்க்கல. அந்த வருஷத்துல எல்லாம் நான் எனக்கே சொல்லிக்கிட்டு இருந்தேன், சீக்கிரமா அவங்கள போய் பார்க்க போறேன், சீக்கிரமா அமெரிக்காவுக்கு என்னை பார்க்க அவங்களை கொண்டு வர போறேன். என் தங்கை நீ, உன்னை கேட்கிறேன், நான் ஏன் காத்து கொண்டிருந்தேன்? என் அம்மா பதில் சொல்லாத போது என் பெரியம்மா காகித துவாலையில் ஒரு துண்டை கிழித்தார், மடித்தார். தன் கண்களை மேலே உருட்டி கொண்டு கீழ் இமையில் இருந்த கண்ணீரை ஒத்தி கொண்டார்.
நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? குடும்பம், அம்மாக்கள், பெண்கள், சகோதரர்கள், சகோதரிகள், கணவன்மார், குழந்தைகள், நாம எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்மளை நாமே மன்னிச்சுக்கணும். அவர் காகித துவாலையை திறந்தார். அதில் இருந்த ஒப்பனையின் கரிய கோடுகளை சோதித்தார். கோணலான சிறு புன்னகை ஒன்றை சிந்தினார். சோல் நகரில் இப்போது நிறைய ஒயிலான இங்கிலீஷ் பதங்கள் எல்லாம் இப்ப இருக்கு. பெப்புன்னு சொல்றது பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு, இல்லைன்னா டச் பே. அது இருக்கட்டும். எனக்கு ஒரு வார்த்தை ரொம்பவே பிடிச்சது, ஸ்கின்ஷிப். அதுதான் எத்தனை கச்சிதமா இருக்கு இல்லையா? அது ரொம்பவே முக்கியமானது. ஸ்கின்ஷிப் அது முக்கியம். எங்கள் அம்மா கண் கலங்காமல் இருந்தார். ஜாடியை தலைகீழாக கவிழ்த்தார். பிறகு நோக்கினார். அதன் மூடி சரியாக அடைத்து கொண்டிருக்கிறதா என்று சோதிப்பது நோக்கம். பிறகு என் பெரியம்மாவிடம் சொன்னார், உன் வயிறு அத்தனை நிரம்பி போச்சு, இப்ப உன் வாய் கூட வார்த்தைகளால ரொம்ப வழியறது. 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என் அப்பா டேலஸ் பன்னாட்டு விமான நிலையத்தில் வந்து இறங்கினார். அவரை அழைத்து வரப்போன என் பெரியம்மாவின் பின்னே சமையலறையில் நுழைந்தார். ஒரு முற்றுகை நடத்தப் போகிறவரின் மனப்பாங்கோடு வந்திருந்தார். பளபளப்பான முகமன்கள் நிரம்பியவராக, அந்த வீட்டின் அளவு குறித்து புகழ்பவராக இருந்தார். எங்கள் பெரியப்பாவை அயர வைக்கிற மாதிரி இரண்டு கைகளாலும் பிடித்து கை குலுக்கல். சிவோவை சிறிது தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு அவருடைய தோளுக்கு மேலாக என்னையும் அம்மாவையும் பார்த்தார். அன்பளிப்புகளை சுமந்து வந்திருந்தார். சுங்கமில்லாத கடையிலிருந்து ஸ்காட்ச் என் பெரியப்பாவுக்கு, பிரீமியம் மூலிகை சோப் செட் ஒன்று பெரியம்மாவுக்கு, அம்மாவுக்கு கண்ணாடி மணிகளால் ஆன கைவளை, சிவோவுக்கு ஒரு பேனா கத்தி. சோயனி என்று அழைத்தார். உனக்கு மரகதக்கல்லாலான சிறு ஆமை. அவர் அப்படி என்னை சோயனா என்று அழைக்காமல் ஒரு சிறு குழந்தை பெண்ணை அழைப்பது போல சோயனி என்று அழைத்தார் என்று யோசித்தேன். பார்வைக்கு நான் இன்னும் சிறு பெண்ணை போலத்தான் இருந்தேன். அதே முன்னெற்றியில் விழும் முடிகள் கட்டையாக வெட்டப்பட்டிருந்தன. மாறாக அப்படியே இருந்த என் உடல் நான் மௌனமாக நம்பிக்கையோடு குடியிருக்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் நான் எத்தனை சிறுமி போல் பார்வைக்கு தெரிந்தாலும் நான் ஒன்றும் வயதால் அத்தனை சிறுமி அல்ல. எங்கள் அப்பா சிரித்தபடியே இருந்தார், காத்திருந்தார். அவர் எப்படி உணர்கிறார் என்பதோடு அந்த விசாலமான சிரிப்புக்கு ஒரு தொடர்பும் இல்லை என்று எனக்கு தெரியும். அவருடைய முகம் இயற்கையாகவே அப்படித்தான் பார்வைக்கு இருக்கும். இப்போதும் நான் அதை அவருக்கு எதிரான ஒரு அம்சமாகத்தான் எடுத்துக்கொண்டேன்.
சோயன், சோயனா, சோயனா, சீக்கிரமா வந்து அதை வாங்கிக்க என்று கனிவாக எங்கள் பெரியம்மா உந்தினார். நீதான் பாக்கிறியே, உன் அப்பா காத்துக்கிட்டு இருக்கார். என் அம்மா ஏதும் சொல்லவில்லை. என்ன அப்படி எதை வாங்கிக் கொள்வது? எனக்கு அத்தனை கஷ்டமாக இருந்தது. நாங்கள் தான் அவரை பின்னே விட்டுவிட்டு ஓடி வந்து விட்டோம். ஆனால் இங்கே அவர் வந்திருக்கிறார். வசீகரமான தோற்றத்தோடு கொஞ்சம் அசடு வழிந்தபடி பொறுமை இல்லாமல் எங்களை மகிழ்வானவர்களாக ஆக்க தேவையான அடுத்த கட்டத்துக்கு நகர தயாராக நிற்கிறார். அந்த கட்டத்தில் நாங்கள் குச்சிகளில் பொருந்திய டோனட் ஹாட் டாக்ஸ்களை சாப்பிடுவோம், அல்லது ஒவ்வொருவர் கையிலும் பிடித்து கொண்ட பலூன் ஒன்று தலைக்கு மேலே மிதந்தபடி வீட்டுக்கு வருவோம். நான் அந்த செதுக்கப்பட்ட கல்லை வாங்கி கொண்டேன். அதை என் கையில் பெற்ற அதே கணம் பல வருடங்களான எங்கள் பிரிவை ஒரு உண்மையாக உணர்ந்தேன். இப்போது நான் 15 வயதை எட்டி கொண்டிருந்தேன். இப்போது நான் சிறிதும் பொருட்படுத்த தயாரில்லாத ஏதேனும் ஒன்று இருக்குமானால் அது இந்த செதுக்கப்பட்ட உருவம்தான். அதை வைத்து நான் என்ன செய்ய? என்னுடையதாக நான் இன்னமுமே கருதாத அந்த அலமாரிகளில் காட்சி பொருளாக வைக்க வேண்டுமா? என் ஒன்றுவிட்ட சகோதரர்களின் உதிரி பொருட்கள் இன்னமும் இருக்கிற இழுப்பறைகளில் போட்டு வைக்க வேண்டுமா? எங்கள் பெரியப்பா தொண்டையை கனைத்தார். அருவருப்பான எந்திர ஒலி. அப்போது பெரியம்மா சொன்னார், என்னங்க உங்க மச்சினருக்கு பெட்டிகளை கொண்டு வர உதவி செய்வீங்களா? என் பெரியப்பா ரொம்ப பெரிதுமில்லாத ரொம்ப சிறிதுமில்லாத ஒரு பெட்டியை தூக்கினார். என் அப்பா குதித்தெழுந்து சொன்னார், இல்லை இல்லை, நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன். ஆனால் எங்க பெரியப்பா அந்த பெட்டியோடு நிலவரைக்கு போகிற படிக்கட்டின் மேல் படியை நோக்கி சென்றார். என் அப்பா இரண்டு பெரிய பெட்டிகளோடு திண்டாடியபடி பின்னே சென்றார். எங்கள் பெரியம்மா சொன்னார், சீவோ, போய் உன் அப்பாவுக்கு உதவி செய். சீவோவும் போனான் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் அப்பாவின் வரவு பற்றி பெயர் சொல்ல முடியாத பல விஷயங்கள் எனக்கு மனத்தொல்லை கொடுத்திருந்தன. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் எனக்கு தெளிவாக இருந்தது. அவர் எங்கே படுத்து தூங்க போகிறார்? எங்கள் பெரியம்மா என்னை சீவோவுடைய அறைக்கு போகச் சொல்வார். அப்போதுதான் எங்கள் அப்பா அம்மாவுடைய அறைக்குள் வசிக்க முடியும் என்று நான் கவலைப்பட்டேன். ஆனால் நடந்தவை வேறு. யாரும் இப்படி செய்ய யோசிக்கவில்லை என்று தெரிந்தது. என் அப்பா வருவதற்கு முந்தைய சனிக்கிழமை அன்று எங்கள் பெரியப்பா நிலவரைக்கு போனார். அதுவரை அந்த இடம் பொருட்களை போட்டு வைக்கும் பெரிய பண்டக அறையாகத்தான் இருந்தது. அங்கே அவர் பெட்டிகளை எல்லாம் நகர்த்தி சுவர்கள் அருகே வைத்தார். என் அம்மா போர்வைகள் இருந்த அலமாரியிலிருந்து மெத்தை போர்வைகளை எடுத்து சீவோவிடமும் என்னிடமும் கொடுத்து அவற்றை கீழ்த்தளத்திற்கு கொண்டு போகும்படி சொன்னார்.
நிலவறைக்கு போவது சிவோவுக்கும் எனக்கும் பிடிக்காத விஷயம். அங்கேதான் வெந்நீர் உலை இறைந்தது. ஆனால் எங்கள் பெரியப்பா அங்கிருந்து போன பின்பும் நாங்கள் அங்கே இருந்தோம். அங்கே எங்களுடைய ஒன்றுவிட்ட சகோதரர்களில் மூத்தவர்கள் பழுத்தூக்கும் உடற்பயிற்சிக்கான பெஞ்ச் விட்டு செல்லப்பட்டு இருந்தது. அதில் அமர்ந்து கொண்டோம். சில பழுக்களை தூக்கி பார்த்தோம். பெட்டிகளில் இருந்த பரிசு கோப்பைகள், டிவிடிக்கள் மற்றும் அவர்கள் துவக்கப்பள்ளி வருடங்களிலிருந்து பயன்படுத்திய பல காகிதங்கள் அடங்கிய பெட்டிகளை குடைந்தோம். இதை பார் என்றான் CO. To Kill a Mockingbird, Julius Caesar, Number the Stars ஆகிய புத்தகங்களை பற்றிய கட்டுரைகள் பள்ளி ஆசிரியர்களால் மதிப்பெண்கள் இடப்பட்டவை அவை. யா, அதனால் என்ன? என்னவா மட்டி கழுதை. இப்படித்தான் சிவோவும் நானும் இப்போதெல்லாம் பேசிக்கொண்டோம். சரி விட்டுடு, வாய்ப்பு ஒன்றும் மூஞ்சில அடிச்சா கூட உனக்கு அதை புரிஞ்சுக்க முடியாது. என் மூஞ்சில அடிக்கவா? நான் உன் மூஞ்சில அடிப்பேன், உன் நெஞ்சில குத்துவேன், உதச்சி கீழே தள்ளிடுவேன். உனக்கு ஆத்திரம் வருது. ஏன்னா என்ன என்ன? இப்போது நாங்கள் இருவரும் ஒரே உயரம்தான் இருந்தோம். சீவோ என்னை விட எடை கூடுதலாக இருந்தான். இருந்தும் என்னை ஒருபடி கீழிறக்க வேண்டும் என்று நினைப்பவனைப் போல இருந்தது அவன் பார்வை. ஏன்னா டேட் வரப்போறார். அதனால் என்ன, எனக்கும் அது தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிறகு டேட் என்பதை சிஓ சொன்ன விதத்தை நினைத்து பார்த்து டேட் என்றேன். நீ ஒரு இடியட், நீ என்ன வேணா சொல்லிக்க, எனக்கு கவலை இல்லை என்றான் சிஓ. உன் மேல எனக்கு அக்கறை இல்லை. ஆறு வாரமாக வந்து நுழைந்தவர் நிலவரையில் மறைந்து போனார் எங்கள் அப்பா. சுமார் ஒரு வாரம் நாங்கள் அவரை அநேகமாக காணவில்லை. பகல் பூராவும் உறங்கினார், இரவில் அலைந்து திரிந்தார். என் அம்மா அவருக்கு சாப்பாட்டை வெளியில் வைத்து போக துவங்கினார். அதை பிளாஸ்டிக் விரிப்பில் மூடி வைத்திருந்தார். எங்கள் அப்பா எப்படி இருக்கிறார் என்று பார்க்க அவள் நிலவறைக்குள் போவதை நான் பார்க்கவில்லை. அல்லது இருவரும் அவசியமான ஒன்றிரண்டு வார்த்தைகளை தவிர வேற எதையும் பேசி கேட்கவில்லை. ஒரு தடவை நடுராத்திரியில் நான் விழித்து கொண்டேன். தூங்குகிற என் அம்மாவை சுற்றி போனேன். சமையலறைக்கு ஒரு கோப்பை தண்ணீரை வேண்டி போனேன். இருண்ட கூடத்தை தாண்டியதும் அங்கே நின்றேன். சமையலறை விளக்கு அணைக்கப்பட்டிருந்தது. ஆனால் என் அப்பாவை திறந்திருந்த மைக்ரோவேவ் அடுப்பின் ஒளியில் பார்த்தேன். அவர் ஒரு வெள்ளை உள் சட்டையும் ஓடும்போது போடும் நைலான் கால்ச்சராயும் அணிந்திருந்தார். அதோடு வீட்டுக்குள் போடும் ஸ்லிப்பர் ஒன்றையும் அணிந்திருந்தார். அந்த கொரிய பழக்கத்தை அவர் விட்டுவிடவில்லை.
நான் இருந்த இடத்திலேயே நின்றேன். அங்கே நான் இருப்பதை அவர் அறிந்ததாக தெரியவில்லை. அந்த அழைப்பில் விசைகளை புரிந்து கொள்ள அவர் தடுமாறியதை பார்த்தேன். Power, defrost, time, cook. நாங்கள் முதலில் வந்து இறங்கிய போது நானும் அதே விரல்களால் அடர்ந்த குழப்பத்தில் திரிந்ததை நினைவு கொண்டேன். எதுவும் ஒரு விஷயம் கூட சாதாரணமாகவோ சுலபமாகவோ அல்லது இயற்கையாகவோ அல்லது எட்டக்கூடியதாகவோ இருக்கவில்லை. இப்போது எனக்கு தெரியும், பவர் விசையை ஒரு தடவை அழுத்தினால் உயர்ந்த வெப்பம் கிட்டும். 1 அல்லது 0.60 என்று அழுத்தினால் ஒரு நிமிடம் சூடுபடுத்தும். அது அந்த சுற்றும் மேடையை சுழற்றும் விசிறி ஒன்று வெப்பத்தை வெளியே கடத்தும். ஆனாலும் நான் இருண்ட கூடத்தின் பாதையில் நின்றேன். அவருக்கு உதவ நான் அசைந்து கொடுக்கவில்லை. அவர் தன் சூடாகாத கிண்ணியை வெளியே எடுத்தார். மைக்ரோவேவின் கதவை அடித்து மூடியவர் அது அந்த விளக்கை அணைத்துவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. வேறு சுவிட்சை தேடி துழாவினார். இப்போது உடனடியாக வலி உண்டாக்கும்படி தீவிர வெளிச்சம் அங்கே பரவியது. ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு முழு கவனத்தோடு நகர்ந்தவர் கூடத்தில் நான் நிற்பதை இன்னமும் கவனிக்கவில்லை. அவர் சமையலறையில் இங்கும் அங்கும் சென்றபோது அவருடைய நைலான் கால்ச்சராயும் பாதணிகளும் தேவையற்ற சத்தங்களை எழுப்பின. அவர் பல இழுப்பறைகளை திறந்ததை பார்த்தேன். ஒரு ஸ்பூனை தேடியிருக்கிறார். அவர் சாப்பிடுகையில் தன் குளிர்ந்த சாப்பாட்டின் மேல் குனிந்து அமர்ந்திருந்தவரை பார்த்தேன். அவர் அந்த ஸ்பூனை பிடித்த விதம் மணிக்கட்டு பூட்டப்பட்டாற் போல இறுகி இருந்தது. அதை நான் மறந்திருந்த ஒன்றை உடனடியாக எனக்கு நினைவுக்கு கொணர்ந்தது. அந்த கிண்ணியில் இரவு உணவுக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாட்டுவால் குழம்பு இருந்தது. மஜ்ஜை நிரம்பிய அந்த வடிசாறு இந்நேரம் நிச்சயமாக திடமான கூழ் போல ஆகியிருக்கும். அநேகமாக அதன் மேல் மஞ்சள் திட்டுகளாக கொழுப்பு மிதக்கும். அப்போது நான் ஏதோ செய்ய வேண்டும் என்றானது. என் இரக்கமற்ற சிறிய செயலுக்கு நிஜமாக ஏதோ செய்து ஈடு கட்ட வேண்டியதாயிற்று. ஆனால் எனக்கு தெரிந்திருந்து நான் விட்டு கொடுத்து விட முடியாது. ஏனெனில் விட்டு கொடுப்பது என்பது மென்மேலும் விட்டு கொடுப்பதிலேயே சென்று முடியும். பிறகு நான் எங்கே போவது? என் பயிற்சி கொடுக்கப்பட்ட சுயம் அது ஒன்றுதான் என்னிடம் இருந்தது. அன்பு காட்டுதல் அல்லது மன்னித்தல் என்பது போல ஏதாவது தெரிந்தால் அதற்கு உடனே ஒரு திருத்தம் கொண்டு வந்து அதை நசுக்குவது ஒன்றுதான். அடுத்த இதழில் நிறைவுறும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.